Anti human trafficking club. Madam, madam, madam. அவங்க Sudha madam, HOD welcome. HOD madam, Subapriya, Subapriya. 616 India 1000 கூடிய.
நம்ம மத்தியில் இருக்கக்கூடிய ஹரிகரன் சார், அவங்க வந்து பார்த்தா எப்போதுமே ஒரு முறுக்கு மீசையோட இருப்பாங்க. அவங்க பார்த்தா ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி இருக்கும். ஆனால் லட்சுமி லாரன்ஸ் காதல் படத்தில் மீசையெல்லாம் எடுத்து நல்ல ஒரு அப்பாவா, நல்ல ஒரு ஊர் பெரிய மனுஷனா அருமையான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு. என் கூட ஹீரோயின் வந்திருக்கிறாங்க, வந்தனா தாரிணி. இந்த படத்துக்காக கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷம் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டாங்க. ரொம்ப அற்புதமாக வந்து இந்த படத்தில் நடிச்சு கொடுத்துருக்குறாங்க. டாக்டர் பாபு மோசஸ் அப்படின்னு சொல்லி அவங்க தான் இதனுடைய கதை. இந்த படத்துக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் ரொம்ப நெருங்கிய சம்பந்தம் இருக்கு சார். என்னன்னா வந்து மனிதனை கடத்துவது, அந்த ஒரு தனி மனிதனை பல காரணங்களுக்காக கடத்துவது, கொலை செய்வது, உடல் உறுப்புகளை திருடுவது, இப்படி பல காரியங்களை வந்து நம்ம வந்து பேப்பர்லேயும் சேனல்ஸ்லையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். லட்சுமி லாரன்ஸ் காதல் படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனிதநேயம், ஹியூமன் பீயிங், இந்த மனிதநேயத்தை நம்ம வலியுறுத்தி இருக்கிறோம். அதனால தான் ஹரிஹரன் சார் என்ன பண்ணாங்கன்னா இந்த ஹியூமன் அகேன்ஸ்ட் அந்த டிராஃபிக் கிட்னாப்பிங் அந்த நிகழ்ச்சிக்கு எங்களை இன்வைட் பண்ண காரணம் என்னன்னா, இந்த படம் காதலை மட்டும் கிடையாது, ஒரு மனிதனுக்கும் மனிதனுக்கும் இருக்கக்கூடிய அந்த மனித நேயத்தை சொல்லக்கூடிய ஒரு படமா இந்த படம் அமைஞ்சிருக்கு. யூடியூப் சேனல் நடத்துகிற அன்பு உள்ளங்களுக்கு, சகோதரர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாங்கள் ஒரு முக்கியமான நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். அது காரணம் வந்து எங்களுடைய வெல்விஷர், எங்களுடைய நலம் விரும்பி ICWO Hariharan சார்னு சொல்லக்கூடிய அருமையான இந்த மாமனிதர் தான். இவர் வந்து ஆக்சுவலாக வந்து நான் என்னை பற்றி அறிமுகப்படுத்திக்கிறேன். நான் வந்து இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர் யுரேகா. என்னுடைய முதல் படம் வந்து மதுரை சம்பவம், எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு. அடிக்கடி நான் விளையாட்டா சொல்லுவேன், சம்பவம்ன்ற வார்த்தையை சமுதாயத்துக்கு அறிமுகப்படுத்துனதே நாங்கள் தானா அப்படின்னு. அந்த மாதிரி வந்து இன்னைக்கு அந்த சம்பவம் அப்படின்ற வார்த்தையை இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் முதற்கொண்டு எல்லாரும் பயன்படுத்துறது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அதுக்கப்புறம் தொப்பி, சிவப்பு எனக்கு பிடிக்கும்.
காட்டு பயசார் இந்த காளி அப்படின்னு சொல்லி 4 படங்கள் நான் டைரக்ட் பண்ணிட்டேன். லட்சுமி லாரன்ஸ் காதல் வந்து என்னுடைய 5வது திரைப்படம். அந்த 5வது திரைப்படத்துல தான் வந்து ICWO Hariharan sir வந்து ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாங்க. கதாநாயகனுடைய அப்பாவாகவும் ஊர் பெரிய மனுஷனாகவும் நடிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அவங்க வந்து இந்த ICWO அமைப்பின் மூலமாகவும் மற்றும் பிற NGO அமைப்புகள் மூலமாகவும் இணைந்து அந்த ஹியூமன் டிராஃபிக்கிங், அதனுடைய மனித கடத்தலுக்கு எதிரான ஒரு நிகழ்ச்சியை அன்னைக்கு நடத்துகிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் நாங்களும் பங்கு பெற்று அதில் நாங்கள் அதோட போஸ்டர்லாம் ரிலீஸ் பண்ணோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக லட்சுமி லாரன்ஸ் காதல் படத்தை பற்றி உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு சில வார்த்தைகள் சொல்லலாம்னு நாங்கள் இருக்கிறோம். குறிப்பாக வந்து லட்சுமி லாரன்ஸ் காதல் வந்து என்னுடைய 5வது திரைப்படம்னு சொன்னேன். இது வந்து நானும் டாக்டர் பாபு மோசஸ் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பிசியோதெரபி டாக்டர், 2 பேரும் சேர்ந்து நாங்கள் வந்து இதை யுரேகா சினிமா ஸ்கூல் சார்பாக நாங்கள் தயாரிச்சிருக்கிறோம். இந்த படத்தினுடைய கதாநாயகன் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ரோஷன் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரெஸ் கிளப்ல வந்து சுபாஷ்ன்னு சொல்லி இருப்பாங்க, எல்லாருக்கும் தெரியும். அவங்க அப்பா வந்து ரொம்ப பெரிய பிரபலமான பத்திரிகையாளர் ரவீந்திரதாஸ் ஐயா. அவங்கள தெரியாதவங்க யாருமே கிடையாது. அவங்களுடைய பேரன் ரோஷன் தான் வந்து இந்த படத்தினுடைய கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாரு. என் பக்கத்தில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு தமிழ் திரையுலகுக்கு கிடைத்த ஒரு புதையல் அப்படின்னு தான் சொல்லுவேன். வந்தன தாரணி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மிக சிறப்பான ஒரு பங்களிப்பு அந்த படத்துல வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. இந்த படத்தினுடைய கதாநாயகிக்காக நாங்கள் பல பேரை தேடினோம். என்னோட முதல் கிட்டத்தட்ட 4 படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் பொண்ணு அறிமுகப்படுத்தணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு என்னால் முடியல. எல்லாருமே வந்து கேரளா, ஹிந்தி அப்படின்னு எல்லாமே அமைஞ்சது, ராஜஸ்தான் அமைஞ்சது. ஆனால் இந்த படத்துக்காக வந்து பரதநாட்டியம் கற்றுக்கக்கூடிய ஒரு ஹீரோயின் தேவைப்பட்டாங்க எனக்கு. பார்த்தா ஒரு வருஷம் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வருஷம் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டாங்க. படத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிளைமாக்ஸ் சீன்லலாம் கீழே விழுந்து முட்டியில் அவ்வளோ ரத்தம், அதோட நடிச்சாங்க. டப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் எனர்ஜியா காலையிலேருந்து நைட் வரைக்கும் பேசி இது பண்ணாங்க. தமிழ் சினிமாவுக்கு மிக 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 அற்புதமான ஒரு கதாநாயகியாக நான் வந்து ஒரு 5 படம் டைரக்ட் பண்ண ஒரு அனுபவசாலி டைரக்டர், ஒரு ப்ரொடியூசராக நான் சொல்கிறேன். இந்த பொண்ணு கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில் தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லை, ஒரு பேன் இண்டியா லெவலில் இந்த பொண்ணு நல்லா ஷைன் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கையை நான் தரேன். எதுக்கு இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னா, இன்னைக்கு வந்து ஏதோ வந்து ஒரு சம்பளத்துக்காக அப்படின்னு இல்லாமல் கடுமையான சவால்கள் இருந்த இந்த சினிமா உலகத்தில் ஒரு படத்திற்காக மற்ற படங்களெல்லாம் வந்து ரத்து செய்துட்டு அவங்க வந்து இந்த படம் நான் நடிக்கிறேன் சார், இதன் மூலமாக வரக்கூடிய நல்ல படங்கள் எனக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க காத்திருக்கிறாங்க. அவங்க உங்க மத்தியில் பேசுவாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து நான் சொல்லிட்டேன், கதாநாயகன் ரோஷன், கதாநாயகி வந்தன தாரணி, முக்கியமான ஒரு ஃபாதர் கேரக்டர்ல வந்து அப்பா, கதாநாயகிக்கு வந்து அப்பா கேரக்டர்ல வந்து நம்ம ICWO Hariharan sir வந்து நடிச்சிருக்கிறாங்க. இது போக வந்து ட்ரம்ஸ் சிவமணி சார் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணாங்க. பழம்பெரும் நடிகை KR Vijaya அம்மா அவங்க வந்து எங்க குடும்ப நண்பர் அவங்க. அவங்க வந்து லொக்கேஷனுக்கு வந்து அவங்க ஒரு அருமையான ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது போக வந்து கேமராமேன் மகேஸ்வரன் பண்ணியிருக்கிறாரு, இசை எஸ்ஆர் ராம் பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துல வந்து பல பேரை நான் புதுமுகமாக நான் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். ஆனால் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆரம்பத்தில் கதையை கேட்டுட்டு இந்த தலைப்பு லட்சுமி லாரன்ஸ் காதல் தலைப்பை கேட்டுட்டு எங்களை பாராட்டி அற்புதமான பாடல் எழுதி கொடுத்தவர் கவிப்பேரரசு பத்மஸ்ரீ வைரமுத்து ஐயா. அடிப்படையில் நானும் ஒரு கவிஞர் தான், எல்லாருக்கும் தெரியும். பாடல்கள் தான் நான் சினிமாவுக்கு வந்தேன். நான் டைரக்டராகவும் தயாரிப்பாளராகவும் மாறிட்டேன். ஆனால் வைரமுத்து ஐயா வந்து தொப்பி படத்துலேயே எனக்கு பாடல் எழுதினாங்க. இந்த படத்துல வந்து ஒரு சித்தர் பாடல் எழுதியிருக்கிறாங்க. சாதி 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 என்று சாற்றுகின்ற மானுடா, வேறு வேறு சாதி வந்து வீதி நான்கு ஆனதோன்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு சித்தர் பாடல். இது இவங்களுக்கான நூற்றாண்டுக்கான பாடல் விரேகான்னு சொல்லி எங்களை வாழ்த்திருக்கிறாங்க. கண்டிப்பா பெரிய லெவலில் நாங்கள் வந்து ஒரு ஆடியோ லான்ச் பண்ணிட்டு இதை முறைப்படி இந்த படத்தை நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுவோம். அப்போ கண்டிப்பா நீங்களாம் வரணும். குறிப்பா அதனுடைய ஆரம்பமாக தான் இன்னைக்கு வந்து ஹரிஹரன் சார் அவங்களுடைய இதுல என்ன சொல்றது, எங்களுடைய அவருடைய பங்களிப்பு ரொம்ப பாராட்டத்தகுந்தது. பல காலேஜுகளில் கிட்டத்தட்ட 30 காலேஜில் போஸ்டர் வச்சாங்க. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியோட அந்த மனித கடத்தல் அதுக்கு எதிரான ஒரு நிகழ்ச்சியில எங்களையும் அழைத்து லட்சுமி லாரன்ஸ் காதல் திரைப்படத்துக்காக எங்களையும் அழைச்சி எங்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய கதைக்கும் இது ஏதோ ஒரு காதல் படம் மட்டும் கிடையாதுங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா காதலுக்காக நேற்று கூட நெல்லையில ஒருத்தரை வந்து கொன்னுட்டாங்க. ஆவண கொலைகள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கு. ஸோ காதல் வந்து என்னன்றா, காதலும் சரி கலப்பு திருமணமும் சாதி மத இனங்கள் எல்லாம் தாண்டி ஒரு சங்கமிக்கிற ஒரு அருமையான ஒரு உணர்வு, ஒரு புனிதமான உணர்வு. அந்த உணர்வை மனிதனுக்கும் ஒரு பெண்ணுக்கும் மட்டும்தான் என்பதை மிக அழகாக சொல்லியிருக்கிற ஒரு படம் தான் இந்த லட்சுமி லாரன்ஸ் காதல் திரைப்படம். எனவே இந்த முறைப்படியே நாங்கள் வந்து ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் வைப்போம். யூடியூப் சேனல்ல இருந்து, சேட்டலைட் சேனல்ல இருந்து, ப்ரெஸ்ல இருந்து, நீங்க எல்லா மீடியாக்களும் ஊடகமும் வந்து எங்களை வாழ்த்தி அதுக்கான ஒரு சிறு ஆரம்பம் தான் உங்க கையிலேருந்து இப்போ நாங்கள் வந்து கொட்டு போட்டு இப்போ ஆரம்பிக்கிறோம். அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அருமையான எங்களுடைய நலம் விரும்பி ICW Hariharan ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றியையும் உங்களுக்கும் எங்களுடைய நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். தயவு செய்து வந்து என்னுடைய திரைப்படங்கள் குறித்து உங்களுக்கு தெரியும். ஏதாவது ஒரு சமுதாயத்துக்கு ஒரு சிறிய ஒரு நன்மையை அதில் நான் வந்து சொல்லுவேன். மதுரை சம்பவம் படத்துல வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில காணப்படுகிற அந்த மண் சார்ந்த அந்த வசனங்களையும் அந்த மண் சார்ந்த வாழ்வியல் இருள் உலகத்தையும் காட்டியிருந்தேன். தொப்பி படத்துல டி நோட்டிஃபைடட் ட்ரைபிள்ஸ் குற்ற பரம்பரையை வந்து ஒருத்தர் போலீஸாக வந்து போராடுறதை காட்டியிருந்தேன். சிவப்பு எனக்கு பிடிக்கும், சைல்டு அபியூஸ், குழந்தைகளுக்கும் எதிரான அந்த பாலியல் வன்முறைக்கு எதிராக அந்த படம், அதை நம்ம JSK sir பண்ணியிருந்தாங்க. அடுத்து காட்டு பேசார் இந்த காலையில வந்து வட்டிக்கு பணம் வாங்கி கஷ்டப்படுகிறோட வாழ்க்கையை நான் காட்டியிருந்தேன். அதுபோல இந்த லட்சுமி லாரன்ஸ் காதல் திரைப்படம் மனித உணர்வுகளுக்கு எதிராகவும் வன்முறைக்கு எதிராகவும் சாதி மத இன வேறுபாடுகளுக்கு எதிராகவும் ஒரு அறைகூவல் விடுக்கிற ஒரு அற்புதமான ஒரு காதல் திரைப்படமாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த படத்துக்கு உங்களுடைய ஆதரவு, சப்போர்ட்டு, இந்த யூத் மத்தியில் நல்லா ஃபயர் பண்ணிட்டாங்க சாரு. சென்னையில் பூரா எல்லா காலேஜ்லேயும் வந்து போஸ்டர் வச்சு நல்லா ஆடியன்ஸ் மத்தியில் மட்டும் இல்லை, யூத் மத்தியில், இளைய தலைமுறை மத்தியில் அற்புதமான ஒரு விழிப்புணர்வு கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்களும் இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணும்படியாக மிக அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பேர் ஏஜி ஹரிஹரன், செயலாளர், இந்திய சமுதாய நலவாழ்வு நிறுவனம், ஐசிடபிள்யூ, ஒரு NGO, non profit social work organisation. மதிப்புரிய யுரேகா சார் எனக்கு லாஸ்ட் 15 இயர்ஸாக நானும் அவரும் நெருங்கிய friends. Is one of the very genius director. Movie இண்டஸ்ட்ரியில் ரெவல்யூஷனாக திங்க் பண்ணக்கூடிய ஒரு பெரிய டைரக்டர். இதுக்கு முன்னாடி நல்ல சிறப்பான படங்களை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவரோட இணைந்து இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கேன். அது வந்து பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு. இது வந்து it's a very kind person. Apart from the director, அதையும் தாண்டி யார் கூட இருந்தாலும் அவங்கள ரொம்ப கம்ஃபர்டபுளாக பார்த்துப்பாரு. Is golden hearted person. வந்து ரொம்ப எல்லாரும் மாதிரியும் அக்கறை இருக்கக்கூடியவர். அதே தான் இந்த படத்துலையும் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வந்து ஜாதி மதத்தை வச்சு குறிப்பா இளைஞர்கள் மத்தியில பிரிவினை வரக்கூடாது, அதை வந்து பிரிவினை பெருசாக்கி ப்ரமோட் பண்ணக்கூடாது, பிரிந்து நின்று பார்க்கக்கூடாது, ஒன்றா இருக்கணும். அதுதான் நம்ம நாட்டுக்கு நல்லது, அவங்களுடைய வீட்டுக்கும் நல்லது, அவங்க இண்டிவிஜுவலுக்கும் நல்லது அப்படின்ற ஒரு கருத்தை வந்து இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. நான் வந்து எப்படி இந்த மூவி இண்டஸ்ட்ரியில சாரோட அசோசியேட்டட்னா, சார் இதுக்கு முன்னாடி எடுத்த சிகப்பு எனக்கு பிடிக்கும். அந்த படத்துல என்னால் முடிஞ்ச இன்ஃபர்மேஷன்லாம் நான் ஷேர் பண்ணேன். அதை பேஸ் பண்ணி ரொம்ப அருமையான ஒரு படம் எடுத்தாரு. தென் அப்புறம் நான் சொன்னேன், நான் ஆக்ட் பண்ணால் கொஞ்சம் பாப்புலர் ஆனால் என்னோட ஒர்க்குக்கு ஈஸியாக இருக்குங்க சார் அப்படின்னு. சார் இது கண்டிப்பாக உங்களுக்கு சான்ஸ் தரேன் அப்படின்னாரு. இது ரெண்டாவது படத்தில் இந்த சான்ஸ். இது கொஞ்சம் பெரிய ரோல், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோலு, சாருக்கு ரொம்ப பிடிச்ச ரோல், இதுதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்தார்.
நல்ல
அந்த பண்ணியிருக்கேன். குறிப்பாக இதை வந்து இளைஞர் மத்தியில் பெரிய அளவுக்கு எடுத்துன்னு போகணும்னு பார்க்குறோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை பெரிய வெற்றி ஆக்குறது உங்கள் கையில் இருக்கு. தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
படத்துல உங்களுக்கு என்ன கதாபாத்திரம் சார்?
ஹீரோயினுடைய ஃபாதர் சார். ஹீரோயின்.
ஊர் பெரிய மனுஷன் அவர் வந்து ஊருக்கு அவர் பெரிய மனுஷன்.
என்னோட பேர் வந்தனதாரிணி. நான் லக்ஷ்மி லாரன்ஸ் காதல் படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்கேன். அண்ட் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது, ஒரு ஃபேமிலி மாதிரி. இன்னும் ஷூட்டிங் எப்போ ஆரம்பிச்சாங்க, எப்போ முடிஞ்சதுன்னே தெரியல, அவ்வளோ கம்ஃபர்டபுளாக போச்சு. எல்லாரும் கண்டிப்பாக இந்த படம் பாருங்கள், நிச்சயமாக எல்லாருக்கும் பிடிக்கும்.
பல்வேறு சுவாரஸ்யமான செய்திகளுடன் இறுதி தீர்ப்பு மாத இதழ் தற்போது கடைகளில்.